மான பாசமிக்க பெருமைமிக்க புண்ணியமிக்க அற்புத ஆலயம் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே வந்து இறையருள் புரிந்த கோயில்களையும் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் தான் இந்த சேனலில் நம்ம போடுறோம். அதனால் இந்த அற்புத ஆலயத்தில் போடுறோம். அதனால் இதை இதை பார்த்து மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றமும் செல்வ வளமும் பெருகும் என்று அறுதியிட்டு கூறுகிறேன். இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரக்காரர்கள் என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்றது தான் இதில் சொல்ல போகிறோம். பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து எங் எந்த கோயிலுக்கு போனால் நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் என்று சொல்ல போகிறேன். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவலங்காடு, மா கும்பகோணத்துலேருந்து மாயவரம் போகிற வழியில் உள்ள திருவலங்காட்டில் உள்ள சிவனை தரிசனம் செய்தால் பரணி நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கை மேம்படும் என்பது தெரிகிறது. அடுத்தது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்ன நவரத்னம் அணிஞ்சால் அவங்க வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னா வைரத்தை அணிய வேண்டும். அவங்க எந்த தெய்வத்தை கும்பிடணும் அப்படின்னா, அவங்களுடைய அதி தேவதை வந்து துர்க்கையாக இருக்கிறதுனால துர்க்கை வழிபாடு மிக மிக வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அவங்களுக்கு கொடுக்கும். அவங்க வந்து இப்போது அவங்களுடைய வடிவம் என்ன அப்படின்னு சொன்னிங்கன்னா, எப்படி அவங்க எதை பார்த்தா அவங்க முன்னேற்றம் அடையும் அப்படின்றத பார்த்தோம்னா, ஆண் யானை ஆண் யானையை பார்த்து பார்த்துட்டு ஒரு செயலை தொடங்குனாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குன்றாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, அவங்க தரிசிக்க வேண்டிய மரம் வந்து நெல்லி மரம். வீட்டில் நெல்லி மரம் வளர்த்தோம்னா, பரணி நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் நெல்லி மரத்தை வளர்த்தாங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த இது என்ன அப்படின்னா வடிவம், பரணி நட்சத்திரத்தோட வடிவம் என்னென்னா அடுப்பு முக்கோணம். அதனால் அடுப்பு முக்கோணத்தை அடிக்கடி பார்த்து வந்தால் பரணி நட்சத்திரக்காரர்களின் வாழ்க்கை தொழில் முன்னேற்றம் அற்புதமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. அடுத்தது இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தர் யார்? பரணி பரணி நட்சத்திரத்துக்கு உரிய சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா போகர். பழனி பழனியில் உள்ள போகரை வழிபடணும். வழிபட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவர்கள் செய்ய வேண்டிய செய்ய வேண்டிய இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தானம் என்ன செய்யலாம்? நெல்லிப்பொடியை மற்றவர்கள் தானமாக கொடுக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கை தொழில் முன்னேற்றம் ஏற்படும் என்று கருதப்படுகிறது. அடுத்தது கோயிலுக்கு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு என்ன அபிஷேகம் செஞ்சால் அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், பச்சரிசி மாவில் வந்து அருமையாக அபிஷேகம் பொருள் செய்தால் அவர்களுக்கு நல்லது கிடைக்கும், நல்ல செயல்கள்லாம் கிடைக்கும் அப்படின்றது தான் கூறப்படுகிறது. அவர்களுடைய தெய்வம் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து துர்க்கை, சிவன். சிவன் கோயிலுக்கு சென்று சென்று வந்தால் அவர்களுக்கு ரொம்ப முக்கியம். சரி, பரணி நட்சத்திரம் எதற்கு உகந்தது அப்படின்னு கேட்டால், புதுசாக வீடு கட்டிட்டு பால் காய்ச்சுறாங்க, முத முதல்ல பால் காய்ச்சுறாங்கன்னா அந்த இதுக்கு உகந்த நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பரணி நட்சத்திரம் வந்து என்ன ஒரு பழமொழியே இருக்குது, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் தரணி ஆளலாம். உலகத்தை ஆளக்கூடிய ஒரே நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் தான். அதனால் பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்ததுக்கே சந்தோஷப்படலாம். அவங்க வந்து அவ்வளோ சிறப்பாக வாழ்வதற்குரிய நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் நாம் வந்து பரணி நட்சத்திரத்துடைய சிறப்புகளை வந்து நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு குறிப்பிட்ட அளவு வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பரணி நட்சத்திரத்தை சொல்கிறேன் நான். இப்போ இந்த பரணி நட்சத்திரம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான நட்சத்திரம். எல்லா நட்சத்திரமும் சிறப்பானது. அதில் வந்து இது முதல் நட்சத்திரம் அஸ்வினி, அதை பார்த்துட்டோம். பரணி நட்சத்திரத்தை ரெண்டாவது நட்சத்திரமாக செயல்படுகிறது. இவங்களுக்கு ராசியான நம்பர் என்ன அப்படின்னா ரெண்டு.
அது அதுங்களுக்கே தெரியும்.
வந்து
ரைட்டா?
ரெண்டாம் நம்பராக இருக்கிறது. அதனால் ரெண்டாம் நம்பரை வாழ்க்கையில் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க, அதாவது என்னென்னா, அவங்க ஒரு செயல் செய்கிறாங்கன்னா ரெண்டாந்தேதி மேற்கொள்ளலாம்.
என்ன ஏதோ பசி இருக்க கொலையில போட்டாங்க. அது என்ன சொன்னாங்க?
ஏதாவது ஒரு வியாபாரம் பேசுகிறாங்கன்னா ரெண்டாவது நாளாக இருக்கிற நாளில் நாம் பேசலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்கின்றன. அதனால் அன்பர்கள் எல்லோரும் இந்த அரிய வாய்ப்பை, அதாவது இந்த குறிப்புகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தேவையானது, வாழ்க்கைக்கு தேவையானது. அதை செய்து வந்தால் அவர்கள் படிப்படியாக செல்வம் பெறலாம், தொழில் முன்னேற்றம் பெறலாம். மற்றவர்களுக்கு உதவி புரிந்தால், தானம் கொடுத்தால் அவர்கள் வாழ்க்கை முன்னேற்றம் அடைவார்கள் என்பதை சொல்லி வணங்குகிறேன். வணக்கம்.